இழப்பீட்டு அலுவலகத்தினால் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களிடம் மேற்கொண்ட பூர்வாங்க விசாரணைகளின் போது பொருளாதார சூழ்நிலை காரணமாக உதவித்தொகை பெற இணக்கம் தெரிவித்த 117 பேர் பதிவிற்காக இன்று அழைக்கப்பட்டிருந்தனர். மாவட்ட செயலகத்தில் உள்ள இழப்பீட்டு அலுவலகத்தின் உத்தியோகஸ்தர்களினால் இந்த பதிவுகள் முன்னெடுக்கப்பட்டன. இவ்வாறு உதவித்தொகை பெறுவதற்கு கிளிநொச்சி மாவட்டத்தில் 500 பேர் பதிவு செய்துள்ள நிலையில் அதில் 160 பேருக்கு 2 லட்சம் ரூபாய் வீதம் இழப்பீடு கிடைக்கப்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
சகோதரி மாத்தளன் பகுதியில் காணாமல் போயிட்டார். நாங்களும் இது வருடம் 10 வருடமாக அதை தேடி எல்லா இடமும் மனித உரிமையான குழு அங்கே இங்கே எல்லாம் தேடி திரிகிறோம். இன்னும் அவன் தகவல் ஒன்றும் கிடைக்கல. அதால் நாங்கள் இங்கேயும் வந்து முறைப்பாடு செய்ய வேணுமென்று வந்து செய்த நாங்கள். 82 வயசு. அது தாயார் ஒரு ஆள் இருக்கிறா, என்னோட தான் இருக்கிறா. எனக்கும் கணவரும் என்னோட மகனும் காணாமல் போனதில் இருந்து எனக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம தாயாரின் வைத்திய செலவுக்காக நான் கொஞ்சம் காசு வேண்டு இதுவே பதினமெண்டா போல் நாங்கள் வந்து பதிஞ்சு.
இழப்பீடு தந்து சமாளிக்க இயலாது. பிள்ளைகள் தான் தேவை எங்களுக்கு. பிள்ளைகளை காட்டினால தந்தாலும் நல்லா. அதுதான் அது அம்மா நினைச்சு நினைச்சு அம்மா மோசம் போயிட்டா சரியான கவலை வேதனை. அதுக்கு நீங்கள் பார்த்து எங்களோட பிள்ளைகளை வெளியில் விட்டால் நல்லா.